டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
டியர் வாய்ஸ் ஆஃப் Florindians அனைவருக்கும்
யார்ரா அவங்க?
பழனிசாமியின் பரம பக்தனாகிய எங்களின் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார்.
நமஸ்கார்.
தூக்கட்டிட்டியா?
தலைவா, கொங்கு மண்டலத்திலிருந்து இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி ஹரித்துவார் போறாராம்.
ஏன் பாத்ரூம் வருதா? ஓ, ஹரிதுவார். யாரை பார்க்கறக்கு?
அதாவது ராமரை பார்க்க போறாராம், ஸ்ரீராமரை பார்க்கற.
ஸ்ரீராமரை பார்க்க போறாரு.
டெல்லி நாங்க
அதாவது டெல்லி வாயா.
அது போற வழியில தான் இருக்கு.
எல்லாமே நார்த்துக்கு போயிடுறது.
ம், போற வழியில தான் இருக்கு.
வடக்கு சம்பந்தமான விஷயங்களா?
ஆமா,
ஆமா தலைவா, அதாவது இப்போ அதிமுகல வந்து பல கொலப்படிகள் நடந்துட்டு இருக்குது இல்லையா?
கொலபடிகள், கொல
ஆ, குளறுபடிகள் குழப்படிகள்.
குளறுபடிகள். ம்,
கொலபடிகள்னே வைப்போம். அது குளறுபடிகள், கொலபடிகள்
ஆமாங்க.
குளறுபடிகள்.
கில் பண்றாங்க.
ஸோ அத அந்த விஷயம் என்ன அப்படின்றது அடி ஆணிவேர்ல இருந்து என்ன நம்ம பார்த்துருவோமா?
Okay okay.
ஏன் அப்படி சொல்றாங்க? நடக்கிற கேவலங்களை பத்தி பேசுவோம் அப்படின்ட்டு கேவலமா பேசுங்க. அது ஏன்
அதிமுக கூதல்கள் அப்படின்னு ஒரு தனி எபிசோடே இதுக்குன்னு போடலாம்.
கேவலங்கள் கூதல்களா?
பெரியப்பா பழனிசாமியின் லீலைகள் எப்படி?
பெரியப்பா பழனி, டேய் அவரு நல்லவர்டா, இவங்க தான்டா சரியில்லை.
யோ
கீழே விழுந்து நான் என்னுடைய ஸ்டாண்டு இப்போ பெரியப்பா பழனிசாமிக்கு தான்.
ஓ, அவரு நல்லவரு. ஓகே ஓகே. பெரியப்பா பழனிசாமி மேல.
நீங்க என்னமோ வச்சுக்கோங்க.
ஏங்க, அப்போ வந்து எங்க மாமா செங்கோட்டையன் என்ன சொம்பையா?
அப்போ சீமானு மாமா
எதுக்குடா சம்மந்தமே இல்லாம எதுக்குடா
Seeman சித்தப்பாங்க அவருக்கு.
ஓகே.
சம்மந்தமே இல்லாம இப்போ ஒன்று பேசணும்னு சொல்லிட்டு வந்தா ஏன்டா அதை பேசவே மாட்டீங்க?
சரி தலைவா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அஞ்சாம் தேதி ஒரு இன்ப அதிர்ச்சி நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பீப்புள்ஸ்க்குலாம் வந்து ஒரு நியூஸ் சொல்லிட்டு போனாரு.
ம்,
கல்யாணம் வைக்க போறாங்களா? அதுவும் கல்யாணம் இல்லைன்னு வைக்க போறாங்க வீட்டில்.
கல்யாணம் இல்லை, அவர் அன்னைக்கு தான் வந்து சரி எதுக்கு அதை பற்றி அவர் என்ன மேட்ரை ஓப்பன் பண்ணான்னு சொல்லிட்டு தமிழக அரசியல்லையே வந்து எல்லாரும் வந்து அப்படியே பரபர பரபரன்னு யாரும் எதுவும் ஆனல, இவங்களாவே அப்படி சொல்லிக்கிட்டாங்க.
பார்க்கல.
ஏதோ புத்தக வெளியீட்டு விழா மாதிரி
அது மாதிரி அவருக்கு ஒரு ஹைப்பை கொடுத்து
ஹைப்பு மட்டும் கொடுத்தாங்களா அப்படின்னு ஹைப்பை தூக்கி அப்படியே எவ்வளோ தூரம் கொண்டு போனாங்களோ டப்புன்னு போட்டு உடச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நடக்கல.
ஹைப்பு ஏற்படுற மாதிரி எதுவுமே நடக்கல.
எப்படி அனில் பின்னாடியே கேமரா வச்சுட்டு போவானுங்க, அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தாலும் தோட்டத்து வாசல்லே உட்காந்துருந்தாங்க.
என்னடா ஒரு நாள் நல்லா தான் வந்தா இப்போ என்ன கிண்டிங்கிறியடா.
உண்மை உண்மைதானே?
சரி ரைட் ஓகே.
ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகலாம் பிரிஞ்சு கிடக்குது, எல்லாரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து போயிட்டு Edappadi பழனிசாமிகிட்ட போய் பேசணும்.
ம்,
என்னதான் இருந்தாலும் ஒரு காலத்தில் வந்து Edappadi பழனிசாமி செங்கோட்டையன் பின்னாடி அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே, அண்ணே சரிங்க அப்படின்ற அளவுக்கு இருந்தவர் தானே.
அண்ணே அண்ணே
செங்கோட்டினோட நீ உன் பெர்ஃபார்ம் பயங்கரமா எனக்கு
என்ன ஃபியூச்சர்ல ADMK நல்ல வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல கலைத்திறமை இருக்கு.
ஆமா,
ஃபியூச்சர்ல ADMK ஒன்று இருக்குமா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்குது இப்போ.
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆள் காலைல கல்யாணத்துக்கு போறேன்னு இப்போ கூட சொல்லிட்டு ஜாலியா போயிட்டு இருக்காரு. அஸ் யூஸ்வல் பா, அஸ் யூஸ்வல் பண்ணிட்டு போறாரு.
ஜாலியா ஹரிதுவார் பறந்துட்டு இருக்காரு.
அது நேத்தி ஆமா எங்கப்பா போறீங்கன்னு கேட்டா ஆஸ் யூஷுவல் எங்க, அதான் கல்யாணத்துக்கு போறேன், வேற எங்க
கல்யாணத்துக்கு போறேன் அப்படிங்கய்யா.
முகூர்த்த நாள்னா பண்டிகைனா பையன் இருப்பேன்டா அப்படின்னு.
ஒரு சரி. இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு பழனிசாமி நாங்கள் பேசுறதெல்லாம் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு, தன்னிச்சையாக தான் செயல்படுறாரு.
ம்,
அதிமுக வந்து ஒன்னா இருக்கணும், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் ஒரு வெற்றி கூட வந்து எங்களுக்கு கிடைக்கல, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டா வந்து பழனிசாமி தான்.
பத்து தோல்வி பழனிசாமி.
இப்போ பதினோராவது தடவையும் திறக்க போறாரு.
இங்க பூரா இங்க பூரா எவ்வளவு பெரிய விஷயம் போய்க்கிருக்கு. நீங்க இன்னும் தோல்வி வெற்றியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரே கம்யூனிட்டில இருந்து இப்படி ஒரே மனவாட்டில இருந்து துரோகம் பண்ணிக்கிறீங்கன்னு பூரா அடிச்சுக்கிட்டு விலகிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது Edappadi பழனிசாமிக்கு வந்து வெற்றி தோல்வியெல்லாம் முக்கியம் இல்லை, அவர் வந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கணும், அது மட்டும்தான் அவருக்கு வந்து ஒரே குறிக்கோளா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
கட்சி முக்கியம்.
அதை வந்து செங்கோட்டையன் அவர்கள் தெளிவாகவே போட்டு உடச்சிட்டாரு.
நீங்க தான் சொல்றீங்க பல பேருண்டு.
ம்
அவர் பொது செயலாளர்லாம் கிடையாது, தலைவரும் நான் தான், தள்ளி போடுறா ஆ எல்லாமே நான் தான்,
தலைவரும் நான் தான், தலைவர் நான் நான் தான்.
தெளிவரா?
எல்லாமே நான் தான்.
கல்யாணமா இருந்தா மாப்பிள்ளையா இருக்கணும், இலவா இருந்தா பணமா இருக்கணும்.
நான் தான்
ஓகே, அந்த லெவலில் தான் வந்து
இருக்கணும்.
இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்.
நீங்களும் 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 அந்த பல்ட்டு தான் போலயே. ஆ ஆ
இல்ல இல்ல, ஐயோ அபச்சாரம்.
சரி, ஓகே தலைவா, இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் வந்து பத்து நாள் நான் வந்து கெடு வச்சிருக்கோம், அதுக்குள்ள வந்து அவர் வந்து ஒரு நல்ல
பத்து நாள் கெடு சாகுங்கடா.
எல்லாம் பால்டைகள் குடிச்சு சாவுங்கடா.
அப்படின்ற மாதிரி பேசினாரு. இதுக்கு வந்து பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செங்கோட்டையன் பேசினது வந்து ரொம்ப ரொம்ப தவறு, அவர் அந்த மாதிரி பேசியிருக்கூடாது. என்ன இருந்தாலும் வந்து அந்த கட்சியோட ஓனர் மாதிரி இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கேன் ஓனர் சீட்ல, என்ன எதிர்த்து வந்து எனக்கு யாருங்க இவர் வந்து கெடு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நீங்க வந்து எந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
ம். கூடாது. கரண்ட் கட்டினா பீஸ் கட்டையை புடுங்குற மாதிரி பதவியை புடுங்கிட்டார்.
மே
பிடுங்கிட்டாரு.
புடுங்கிட்டார்.
பதவி நீக்கம். இவனுங்க வேற இவனுங்க வேற அந்த கோபி சைடு பூரா நிறைய பேத்துக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும் போல. ADMK ல இருக்கவங்களுக்கு பூரா எல்லா பேரும் பதவி நீக்கம்.
ம்.
இந்த ஆள் சொந்தக்காரங்க இப்படிலாம் பதவி நீக்கிட்டாங்களே.
ஆமா ஆமா.
ஏங்க கோபியில வந்து இவரை வந்து ஆமா கோபியில வந்து இவர் வந்து பவர் அவுட் எடுத்த உடனே வந்து எல்லாரும், அதாவது Edappadi ஆதரவாளர்கள்லாம் பட்டாசு வெடிச்சு செலிப்ரேட் பண்றாங்களாம் அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது.
எல்லாருமே பொறுப்பு பொறுப்புல இருந்த எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க.
எல்லாம் ஒரே இது இனத்தவங்க எல்லாம் வந்துட்டு இவருக்கு Edappadi க்கு அந்த ஊர்ல சொந்தக்காரங்க இருக்காங்க,
ஆ
இருக்காங்க.
ம்
செங்கோட்டையும் சொந்தக்காரங்க, இவங்க ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க தான்.
ம்
இப்ப என்ன இப்ப பிரச்சனை என்ன பேசும் பொருளா இருக்குன்னா, ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான், அடிச்சுக்காம இருக்கலாம்.
ம் ம்
இவர் என்ன பழைய கை, எனக்கு தெரிய தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இருக்கா அப்படி.
ம்
எம்ஜிஆருக்கு வந்து விசுவாசி, அடிதடிலாம் பண்ணுவா அப்படி, அம்மாவுக்கு போறதுக்கெல்லாம் வந்து இவர் தான் வந்து ரூட்டு போட்டு தருவா அப்படி.
ரூட்.
ம்
ம்.
இப்படி அவருக்கு நிறைய இது இருக்கு. இதுல ஒரு தடவை நம்ம தோத்துருக்காரா நான் தெரியல, தோத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதுல என்ன இப்போ ஒரு செம Camedy அப்படின்னா, லாஸ்டா வந்து கல்வி அமைச்சரா ஏதாவது இருந்தாரு.
இருந்தப்போ ஆமா.
அந்த ஆள் தான் அந்த இதுக்கெல்லாம் லெவன்த்துக்கெல்லாம் ப்ரெஸ் இது கொண்டு கொண்டு அது இவங்க டிஎம்கேஸ்லாம் கேன்சல் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப கொண்டு எக்ஸாம் கொண்டு வந்துட்டு அடுத்த நாளே கேன்சல் பண்ணதெல்லாம். ஓகே.
இவர் தான் பப்ளிக்லாம் கொண்டு வந்து பல அறிவான விஷயங்களை சொல்றா செஞ்சவர். Edappadi வந்து டக்குன்னு சசிகலாவை காலி பண்ணிட்டு உள்ள வந்த மாதிரி இவர் வந்துட்டு Edappadi யை காலி பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு.
ம்
ம்.
ஆனா Edappadi
இல்லைங்க, Edappadi காலி பண்றதா இருந்தா இவர் வந்து முன்னாடியே ஏலத்துல ஜெயிச்சிருக்கணும்ல.
அவர்கிட்ட ஸ்வீட் பாக்ஸ் நிறைய இருக்குங்க.
ஆ
இங்க ஸ்வீட் பாக்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இப்ப
அவர் வந்து தன் உயரம் தனக்கு தெரியுன்ற லெவல்ல வந்து அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல நின்றுக்கிட்டாருங்க.
நாலே முக்காடி அஞ்சு அடி இருப்பா அப்படி
ஆமா,
அவ்வளவுதான்.
நமக்கும் தெரியும் அவர் உயரம் என்னன்னு.
அது எனக்கு தெரியும் அப்படின்னு
Edappadi பாத்தீங்கன்னா சத்தமே போனா போ ஹே போ ஒரு தொகுதி தானே பாத்துக்கலாம், வேற ஆளா இல்ல, எல்லாம் ஒரு மனவாள. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, எல்லாம் ஒரு இனத்தவங்க, நம்ம பேசிக்கலாம், நம்ம ஆளு தானே இங்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்ம ஆளுல வேணா முக்கியமான போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான் Edappadi க்கு.
ஓகே. என்ன இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து Edappadi யை விட இவர் வந்து சீனியரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காரு ப்ரெஸ் மீட்ல வந்து, Edappadi யே வந்து அம்மா வந்து ஒரு தடவை வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே என்னமோ வந்து பொறுப்புல இருந்தா நீக்கி விட்டுருக்காங்க.
நீக்கிருக்காங்க.
ஆனால் வந்து நாங்களாம் அப்படி கிடையாது, நாங்களாம் வந்து கட்சியோட உண்மையான விசுவாசி, எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து இருந்து இருந்திருக்கோம் அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு.
ஆனா உனா எம்ஜிஆர் இழுத்து போடுறாங்க. சரி, ஒரு என்ன இதெல்லாம் இவங்க கூட விடுங்க, இந்த இது என்ன இது பதவி நீக்கம், இன்னைக்கு அந்த மாதிரி எக்ஸ் எம்பி அவங்களுக்கு இது பண்ணி விட்டுருக்காங்க, பொறுப்புள்ள தூக்கி இருக்கானுங்க, இதை விடுங்க.
எவன் சொந்தம் கொண்டாடுறனே தெரியாம போச்சு. ம்.
இங்கிட்டு வேற கூத்து பயங்கரமா போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல.
ம்.
நம்ம மற்ற டீம்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அதாவது அதிமுகவோட பிரான்ச்சஸ் சொல்லக்கூடிய அதர் டீம்ஸா
மற்ற டீம்ஸ், அதர் டீம்ஸ்
அது அதிமுக பிரான்ச்சஸ் சார் முதல்ல.
<chuckles> எப் என்ன பண்ணாலும் தே
ஏங்க யாரை சொல்றீங்க? அந்த
அதிமுக நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு, சொந்த பந்தங்கள் நிறைய இருக்காங்க.
ம். நெறையா இருக்காய்ங்க.
இதுல எந்த பிரான்ச்சஸ்?
யாரு கேடிவியா?
இது கேடிவியா?
ஆ sorry T T V. T T V T T V.
ஏங்க ஏங்க அவர் வந்து இன்சியெல்லாம் மாத்துறீங்க?
கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி இந்த கா கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி இந்த காமெடியை போட்டுட்டீங்க.
போட்டோம். ஆமா.
வாழ்த்துக்கள், நல்ல காமெடி, பலன் பறிச்சு நீ உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க தானே சப்போர்ட் பண்ணீங்க, ரைட்.
எனக்கும் ஏங்க நைஸ்.
செம காமெடி. டிடிவி தினகரன் தான்.
டிடிவி தினகரன்.
அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க என்ன நடக்கிறதுனே தெரியாம.
பேசிட்டு இருக்காரு. என்னடா காத்து பனையூர் பக்கம் வீசுது?
ஏங்க அவர் வந்து விஜய்க்கு மட்டும் ஆதரவா பேசுறாரு, அந்த பக்கத்துல அண்ணாமலைக்கு ஆதரவா பேசுறாருங்க.
இல்ல என்ன
அண்ணாமலை இருக்கிற வரையும் நாங்க வந்து போற போக்கில் பார்த்தோன்னா அவர் ப்ரெஸ் மீட் வச்சு நாங்க வந்து பிஜேபி கூட வந்து மோடி அவர்கள் தான் வந்து ஒன்றிய அரசுல வந்து ஆட்சி கட்டில் அமர நினைச்சோம், இதை வந்து நாங்க வந்து எப்படி கூட்டணி வைக்கலாம்னு பேசும்போது நாங்க வந்து டெல்லியில இருக்க ஆட்கள்லாம் பார்க்கவே இல்லை. அதாவது எங்களுக்கு பதிலாக இல்லை இல்லை அண்ணாமலையே வந்து எல்லாமே டீல் பேசி முடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்களோட டீலிங் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மட்டும்தான், வேற எந்த டெல்லி ஆட்களையும் வந்து நாங்கள் பார்க்கல அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் ஒரு உண்மையை சொல்லிட்டாரு.
அவங்க தான் எங்கள பார்த்தாங்க. ம். ம். சொல்ட்டாரு.
ஓபிஎஸ் தான் பார்க்க விடலைன்னு இலவ கூட்டிக்கிட்டு இருக்கா அப்படி.
ம்.
ம்
அதுக்கு செங்கோட்டையன் இப்ப இவர் போய் பார்க்க போறாருன்றாங்க.
ம்
எனக்கு அவர் தலைமை வேணாங்கிறாங்க. அண்ணாமலை முத Edappadi திட்டிக்கிட்டு இருந்தாரு, இப்ப அண்ணாமலை உள்ள வரவும்
ம்
கொஞ்சிக்கிறாய்ங்க அப்படியே.
இப்ப வந்து எங்க Edappadi யை குட்டிமா அந்த மாதிரி செல்லக்குட்டி அழகா இருக்க அப்படின்னு ஜெயிக்க போட்டுக்கிறாங்க.
அண்ணன் Edappadi யை ஜெயிக்க வைப்போம். போடு.
இது இல்லாம டிடிவி யாருக்கு சப்போர்ட் இல்லாம விஜய்கிட்ட பத்து பர்சன்ட் இருக்கு, நம்ம அவங்க கூட ஜாயிண்ட் அடிச்சிட்டோம்னா அப்படின்ட்டு இவங்களா கற்பனை கதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. இதுல வேற நம்ம பாக்ஸிங் சாம்பியனும் நயினாரும் அப்படியே கொஞ்சிக்கிறாய்ங்க.
இது தப் இவ்வளவு ப
ஹே அப்படின்ற மாதிரி போகிற பார்க்கலையா?
ஆ.
இவ்வளவு பஞ்சாயத்து ஓடிக்கிருக்க திண்டுக்கல்ல இவரு சீனிவாசன் என்ன சொல்றாரு,
சீனிவாசனா?
என்னப்பா அவரா?
எல்லார் மாடுலேஷனும் வருதுன்றதுனால நீ வந்து வந்துட்டு ஏதாவது ரைட்டு போய் தொலைங்க. அவர் வந்துட்டு நான் வந்து Edappadi ஐயாவுடைய நிழல் நிழல்
சொல்லுங்க. திண்டுக்கல்லார் என்ன சொல்றாரு? நிழல்.
நிழலா?
நிழல் வந்து நைட்ல தான் போயிடும், நைட்ல நிழல் இருக்காது, ஆனா நான் நைட்ல கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து நாங்க வந்து அவர் என்ன சொன்னோம் கேட்போம், கட்சியுடைய முடிவுக்கு நாங்க கேட்டுதான் ஆவோம்.
ஓ! ம்.
செங்கோட்டையன் இந்த மாதிரி பதவிக்கு ஆசைப்பட்டு இப்படி பண்ணிக்கிருக்கா, அப்படி எங்கேயோ அவர் யாரோ ட்விஸ்ட் பண்றாங்க. எனக்கு தெரிய ஓபிஎஸ் இந்த டீம்லாம் சேர்ந்து நேக்கா வெளியே இழுத்துட்டு வந்தாங்க, நீ ஒரு பெரிய ஆளு, நீ வந்து பயங்கரமான ஆளு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை வெளியே இழுத்து ஆஹ் அந்த மாதிரி வெளியே இழுத்துட்டு வந்து
வெளிய இழுத்துட்டு வந்துட்டாய்ங்க. என்னை எவ்வளவு நேக்கா என்னை உள்ள தள்ளிட்டடா அப்படின்ற மாரி.
ஆக்சுவலி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அண்ணாமலை போட்டு கொடுத்த ஸ்கெட்ச் தான். ஏன்னா வந்து பாஜகவுடைய தமிழக தலைவராக வந்து பார்த்து
அந்த ஸ்கெட்சை பிடிங்கி எச்சி துப்பி தூக்கி போடுங்க ப்ரோ. நீங்க
இல்ல இத விட அ மெயினா என்ன சொல்றாங்கன்னா, எப்படி அன்னைக்கு வந்து குருமூர்த்தி வந்து இவர பலாப்பழத்தோட நிக்க வச்சாரோ, அந்த மாரி இவர வந்து ஏதோ ஒரு இதோட நிக்க வைக்க போறாருன்னு நெனைக்கிறேன் தெருவுல.
ம்
ரொம்ப ரொம்ப அரசியல் சார்ந்த விஷயங்கள், ரொம்ப ரொம்ப உங்க ஊருக்காரங்கன்னு நிறைய சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது.
டிராக்டரோட நிற்க வைப்பாரு
ஓ! அப்படியா?
ஐயா உனக்கு எதுவும் சீட்டு தரமாட்டாங்க,
இல்ல, இல்ல வேண்டாம்.
தலைவர். அதான சொல்ல,
குடுத்தாலும் வேண்டாங்க.
உனக்கு பொறுப்பு தரமாட்டாங்க, அதனால சந்தனத்தை வச்சு ஏமாத்தாத, ஊருக்கு போ, வெள்ளை சட்டையை போடு, நாலு கெடுதல் பண்ணு, உனக்கு போஸ்டிங் கிடைக்கும் அந்த கட்சியில, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஒரு ஃபோட்டோ வையி.
யார் போட்டோ வைப்பீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அண்ணன் மாமா செங்கோட்டையன் அவர்கள் போட்டோ தாங்க
ஓ இப்போ வந்து அவர் வந்து அவர் ADMK ல இல்லைங்கிறாங்க, நீங்க செங்கோட்டையன் போட்டோ கிட்டங்கிறீங்க.
அப்படியா? ADMK ல இருந்து தூக்கிட்டாங்க. அடி அடிப்படையில இருந்து தூக்கலையே.
இல்ல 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 பொறுப்பு வந்து உனக்கு பொறுப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இனிமேல் நாங்க பாத்துக்கிறோம் மன்னா, அவன் பொறுப்பை பிடுங்கி விடு அப்படின்ட்டு.
பொறுப்புல இருந்து தானே தூக்கியிருக்காங்க. ம். அவ்வளோதான்.
ஆனா பரவாயில்ல, Edappadi யோட ஸ்டாண்ட் வந்து கிங் மேக்கரா தான் இருக்கு இந்த இடத்துல.
ம்.
Edappadi க்கு வாழ்த்து சொல்லி முத்தம் கொடுத்து, Edappadi எப்படி Edappadi இவங்க எல்லாம் வச்சு மேய்க்கிறீங்க, பரவாயில்ல, அம்மா இதே டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, எவன் வேணா துயரத்தை கொடுக்குறாங்களா என்ன தூக்கு
ம். எல்லாத்தையும் தூக்கு தூக்கு கட் கட் கட்.
தலைவா. நயினார் வந்து இந்த கூட்டணியெல்லாம் வந்து கரெக்டாக அனவர் அரவணைச்சு கூட்டு போக முடியல அவரால்.
ம்.
அரவணைச்சு அரவணைச்சு
கூட்டிட்டு போக முடியல.
ஆமா,
அரவணைச்சு கூட்டிட்டு போக முடியல.
அரவணைச்சு கூட்டிட்டு போ.
நயினார்.
அதான் வந்து இப்போ வந்து டிடிவி தினகர்லாம் வந்து என்ன வந்து குறை சொல்றாரு, நான் என்ன பண்ணேன், நான் செவனேன்னு தானேங்க இருந்தேன், என்னை தான் வந்து நான் தான் பிரிச்சு விட்டேன், நான் தான் வந்து சேர்த்து வைக்கலன்னா சொல்றீங்க.
ஆ. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன்டா. ஏதோ
அதாவது மேலிடத்துல வந்து உத்தரவு வந்தா நான் வந்து உங்களை கூப்பிட்டு வந்து காட்டுவேன், மற்றபடி வந்து எனக்கு என்ன ரோலும் கிடையாதுங்க.
ஷா சொன்னார் என்றால் நான் அதை செய்வேன், அவ்வளவுதான்.
ஆமா, நீங்க வந்து நீங்க வந்து ஷாவை மீட் பண்ண சொன்னா ஷாலாம் வந்து மீட் பண்ண மாட்டாரு,
ஒவ்வொரு
ம்.
அவருக்கா தோணணும், அவருக்கா தோணுச்சுன்னா வந்து வர சொல்லுங்க அப்படிம்பாரு.
இவர்கள் இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க எல்லாத்தையும் ஒன்றிணைக்க நான் போராடுவேன்.
ம்.
ம்
அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளை ஃபுல்லா பழைய அதிமுக இருந்து பிரிந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இவங்க பூரா பவர் ரேஞ்சர்ஸ் ஒரே எபிசோட்ல ஒன்னா சேர்ந்து ஜெயிக்க போறாங்களா?
ம் ம்
ஏன் எல்லா பேத்துக்கும் பதவி வேணும்.
ம்
இவரு ஓபிஎஸ் சிஎம் கேட்பாரு, Edappadi சிஎம் கேட்பாரு, செங்கோட்டையனுக்கு புதுசா சிஎம் மாசம் வந்திருக்கு.
சின்னம்மா சும்மா இருப்பாங்களா?
சின்னம்மா தான்டா சிஎம்ஏ முதல்ல, அந்த அம்மா தூக்கிட்டு தான் இவங்க எல்லாம் வந்தாங்க
ஆ.
ஏங்க ஆமாங்க, அந்த அம்மா வந்து இந்த பேர் என்ன செங்கோட்டையன் வந்து ப்ரெஸ் மீட் வச்ச உடனே ஸ்வீட்லாம் வந்து கொடுத்து கொண்டு செலிப்ரேட்
ஃபர்ஸ்ட்.
ம்.
பண்ணாங்க.
வா தம்பி, இப்பொழுதுதான் நீ என்னிடம்
ஆ
என்னிடம் வந்திருக்கிறாய்.
வந்திருக்கிறாய், Edappadi நீ மிகவும் தவறு செய்கிறாய் அப்படின்ட்டு.
போகிற போக பார்த்தா ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி இருக்குமா?
அம்மா.
அப்படி இருந்தாலும் வந்து அதுக்கு யார் வந்து ஓனராக இருப்பாங்க? அப்படி இருந்தாலும் Edappadi மட்டும் அந்த கட்சியில் இருப்பாரா? எல்லாத்தையும் தூக்கி விட்டு என்னங்க பண்ணுவாரு?
தனியா உட்காந்து ஈ ஓட்ட வேண்டியதுதான். ஆல்ரெடி வந்து இன்னும் ரெட்டலை கேஸ் இருக்குல்ல கோர்ட்ல,
என் தலை என் தலைவன் Edappadi, நீங்க ரெண்டு பேரும் மட்டமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. பஸ்ஸை போட்டு திண்டுக்கல்ல, என் திண்டுக்கல் மாவட்டத்துல ஒட்ட ஓட்டத்திரமா போட்டு என்ன சொல்றாரு, என் கட்சியை சூழ்ச்சி நிறைய நடக்குது, என் கட்சியை உடைக்க, இருந்தாலும் நான் விட மாட்டேன்.
கொளுத்திடலாமா பஸ்ஸை? நீங்க எப்படி வந்தீங்கன்றத ஒரு வாட்டி யோசிச்சுட்டு இந்த சூழ்ச்சியை பத்திலாம் பேசணும்.
டேய் அந்த பையன் பாவம்டா, இவங்கெல்லாம் வச்சுட்டு
சரி சரி.
ஆமாம் ஏங்க, உங்களால் வந்து இப்படி குனிஞ்சு ஓ போக முடியுமா?
இல்லை என்னால் குமியவே முடியாது, கொஞ்சம் பெருசா இருக்கு.
அப்புறம் எப்படி அவர் வந்து எவ்வளோ ஸ்டண்ட்லாம் பண்ணி அந்த பொறுப்பு வாங்கியிருக்காரு, சும்மாவா?
ஆ கரெக்டு தான்,
சரி, அவர் என்ன வாங்கிட்டு போனாலும்
ரொம்ப கிரியேட்டிவா இருக்கு. நீங்க உங்களுடைய இதெல்லாம் வந்து மக்கள் யோசிக்கணும்.
கிரியேட்டிவா இருக்கு.
அவர் வந்து காலில் விழுந்தாரு, அந்த அம்மா
மக்கள் யோசி
ஆ சொல்லுங்க, அசிங்கப்படுத்தாதீங்க.
காலில் விழுந்தாருன்னு நேரா சொல்லிருங்க. என்னால இன்செட்ல என்னால வைக்க முடியாது இன்செட்லாம் அதுக்கு.
சரி சரி.
ஆ
சரி ஓகே தலைவா, இப்போ வந்து இலை வந்து பச்சையாகவே இருக்குதா இல்லை போகிற போக இதில் வந்து காவி மயமாகுதா அப்படின்றத நம்ம அடுத்த கட்டத்தில் பார்க்கணும்.
இல்லை ஆல்ரெடி ரெண்டுல ஒன்று காவி ஆயிடுச்சு, இன்னும் அந்த தண்டும் இலையும் மட்டும்தான் இருக்கு. அது எப்படின்றத பார்ப்போம்.
ஏங்க இலை வந்து அதுக்கப்புறம் துளிர் விட்டு பெருசாகவே ஆகலைங்க, இலை சின்னதாகிட்டே போகுது, மேலே இருக்க ஃப்ளவர் மட்டும் பெருசாகிட்டே போகுது.
பேசு
ஓ ஃப்ளவரா?
ஃப்ளவர்
ஓகே
இப்போ நீ திரும்ப எதனா பாட்டனி சம்பந்தமா பேசுவ, அவரு ஒன்று எடுப்பா. அப்படி அந்த இலைய ஆரஞ்சு ஊத்தி கொல்லுங்கடா. அது அது இலை எப்பயோ ஆரஞ்சா மாறிடுச்சுடா, பழுத்து போச்சுடா, அது புரிஞ்சுக்குங்க.
கொல்லுங்க, மாறிடுச்சு.
ஏங்க இலை ஆரஞ்சா மாறுறது ஓகேங்க, இலையோட சைஸும் சின்னதாகிட்டே போகுது, மேலே வந்து பூவோட சைஸு பெருசாகிட்டே போகிற மாதிரி இருக்குது.
ம் பூ மட்டும் பெருசாயிட்டே போகுது.
எங்க
பூரா கொலா அடியில புரணி பேசுனவங்க பூரா கூட்டி வந்ததுக்கு அந்த இதுல சொல்ற மாதிரி இந்த இப்படிதான் ஜாடையா பேசுவாங்களாம்.
சரி, எங்க ஊரை பத்தி பேசுறீங்களே, உங்க ஊர் ஆள் மட்டும் சும்மாவா?
ஏ என்னையா
நான் எப்ப கை தட்டுறனோ அப்பதான் கை தட்டணும், நான் எப்ப விசில் அடிக்கிறேனோ அப்பதான் விசில் அடிக்கணும்.
இல்ல அவரு பக்கத்துல நிப்பாட்டிட்டு இந்த படத்துல பண்ற மாதிரி மைக்லயே சொல்ற அப்படிமான்னு ஜாலியா ஜாலியான ஆளு.
தில்லுதான். அந்த பக்கம் அங்க பேசிட்டு இருக்காரு பார்த்தா இந்த பக்கம் பொம்பளைங்கெல்லாம் விட்டு ஓடுறாங்க.
இல்ல
அவங்க வேற தடுக்கிறாங்க பாவா, கயிறு வச்சு தடுக்கிற மாதிரி எல்லாம் போகக்கூடாது போகக்கூடாது தலைவர் போற வரைக்கும் சொல்லி தடுக்கிறாங்க.
செல்லூர் ஏன் அந்த ஆள் தொகுதியில இருக்கோம்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வருத்தமா தான் இருக்கு. சரி ரைட்டு, செல்லூர் ஏன் செல்லூர் இப்படி பண்றீங்க?
இன்னும் என்ன தர்மாக்கோல் தர்மாக்கோல்னு ஓட்டுனா எப்படி?
ஏங்க, என்ன இருந்தாலும் நம்ம ஊரை வந்து என்டர்டைன்மெண்ட்டாக வச்சிருக்கிறது அவர் தான். அவர் வந்து நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது, எங்கள் ஊருக்கு நீங்கள் வேணும் தலைவா.
ம்
எப்படி?
நீ அவர் எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா? நீங்க அசால்ட்டா பேசின்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஏங்க யாராவது வந்து மேட்டூர் டேம்ல வந்து தர்மாகோலை போட்டு யாராவது முடியுமா?
முடியாது.
ஆ, அந்த யோசனை உங்களுக்கு வந்திருக்கா?
அது சைனால பெருசா போட்டாங்க. நம்ம ஆளுக மூணுக்கு ரெண்டு போர்டை வாங்கிட்டு வந்து கொடுத்து விடுங்க, மொத்தமா போய் நிக்கும்.
இதுலயுமா ஊழலு, தர்மாக்கோல்லையுமா ஊழலு.
இந்த ஆள் போதுண்டி, அரசியல் நல்லா ஃபிட்டா இருப்பாண்டி, நல்லா இருப்பான், நல்லா பேசுற, அப்படி அரசியல் கொண்டு போய் விட்டுருவோம்.
ரெண்டு ஆ சரி சரி. ஆ சொல்லுங்க.
சரி, அடுத்து போலாம் ப்ரோ. அதிமுகவுடைய விஷயங்களை அப்புறம் விடுவோம் ப்ரோ.
ம்.
அடுத்து நம்மளுடைய சின்ன சின்ன Seeman அண்ணன் இந்த மரங்களுக்கு அடுத்து என்ன தண்ணிக்கு மா
ம்
என்ன அடுத்து தண்ணிக்கு மாநாடு எங்க ஒயின் ஷாப்லயே எந்த டாஸ்மாக்லயும் தெரியல.
இல்ல இந்த மாநாடு இதெல்லாம் வந்து
கடலுக்குள்ள வைப்பாரு, நண்டு
சரி சரி.
கடல்
வரத்துக்குனே இருப்பாரு பக்கத்துல ஒருத்தர், அங்க உட்காந்து.
கடலுக்கு வைக்க மாட்டாரு. எனக்கு தெரிய ஏதாவது
ஆமா ஓட்ட கவுத்து போட்டு வைப்பாரா?
இல்லப்பா, எனக்கு தெரிய ஏதாவது குளத்துல தண்ணி இல்லாத குளத்துல தண்ணி வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை போறான்.
ம்.
அவ்வளவுதான் அந்த ஆளோட அறிவு. எழுதி வச்சுக்க, வேற எவங்க தண்ணிக்கு எங்க வைக்க போறாங்க?
எவனோ டேமை திறந்து விட்டானா முடிஞ்சுச்சு.
இல்ல த வர அன்னைக்கு திறந்து விட்டுற வேண்டியது.
எல்லாம் அடி அடிச்சுட்டு போய் சாவுங்கடா.
இல்ல இல்ல டெஃபினட்டா வந்து இல்ல அந்த மாதிரிலாம் இல்ல, ஏதாவது தப்ப குளமா பார்த்து அதுக்குள்ளதான் உட்காந்துருப்பாரு. அங்க உட்காந்துட்டு எனது அருமை மீன்களே, எனது அருமை தவளைகளே அப்படின்ற மாதிரி அங்க உட்காந்து பாடிட்டு இருப்பாரு.
பாவம் அந்த சயின்ஸ் டீச்சருக்கு அந்த குழந்தைகளுக்குலாம் அந்த பிரைஸ் கொடுப்பாங்களே, கூட்டி அந்த போலீஸ் ஸ்டேஷன் போட்ட மாதிரி அந்த ஆளுக்கு ஒரு முதலமைச்சர் சீட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுங்கப்பா.
எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இப்படி பண்ணாருன்னா ஒண்ணு கன்னியாகுமரி இந்த மீனவ கிராமங்கள் இருக்க சைடு டார்கெட் பண்ணி தான் பண்ணுவாரு.
இந்த தண்ணிக்கும் மீனவர் கிராமத்துக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு?
அவர் பனை ஏறினாரு, அது ஒரு சமுதாயத்தை இது பண்ணி பனை ஏறினாரு, காடுக்கு பண்ணாரு.
கல்லு குடிக்க பணம் ஏறலையாப்ப?
அதுவும் அதுவும் அது அந்த ஆளுக்கு தான் ஃபாரின் சரக்கு இருக்குங்க
சீமானனே
பதனி பதனி
உள்ளுக்குள்ள. ஆ
சீமானனே வந்தா கல்லு கிடைக்கும்னு எல்லாம் சந்தோஷத்துல இருக்காங்க.
ஓ சரி சரி.
அப்படியா?
ஆனா சரக்கு கிடைக்காது, எனக்கு கட் பண்ணி விட்ற போறாங்க.
இது வந்து மத்தவங்களாம் சந்தோஷத்துல இருக்கிற மாதிரி தெரியல.
கல்லு ரொம்ப நல்லா இருக்காது ப்ரோ, அது மாதிரி கேஸ் தான் ப்ரோ. ஒரு ரெண்டு லிட்டர் குடிச்சோம்னா கும்முன்னு ஆயிரும்.
அப்படியா? தலைவா எப்படி இருக்கும்? நான் குடிச்சது இல்லையே.
போய் போவோம் ப்ரோ, ஆந்திரா போறப்போ வாங்கிட்டு
ஆனா நான் இது வேணாம் தலைவா நம்மளுக்கு அதெல்லாம்.
சிவசிவா சிவசிவா, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசாதே
ரொம்ப பேசுறேன், ரொம்ப ரொம்ப அதிகமாக பேசினால் நாளை செவனப்பில் கோட்டர் சரக்கை கலந்து வந்து வாயை திறந்து மருந்து ஊத்தும்படி ஊத்தி விடுவோம்.
பை தலைவா, குளிர் சாதன பொருட்கள் நம்ம உடம்புக்கு வேணாம், எதுவுமே வேணாம்.
அப்புறம் ராவா போடுறியா?
ஒன்லி
சார். கண்டென்ட் கண்டென்ட் வருவோம் வாங்க சார்.
கண்டென்ட்டுக்குள்ள வாங்க, தண்ணி வர்றதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அது மாதிரி Seeman அண்ணே முத மரங்களை கட்டி கொடுத்து மரங்களுக்காக மாநாடு நடத்தி அதை விடுறா, அந்த அதான் மறந்துட்டாங்க
ஃபர்ஸ்ட் மாடுகளுக்கான மாநாடு.
இல்லைங்க,
ம் சரி ஓகே.
மரங்களுக்காக.
முதல் மரம், அப்புறமா சாரி மாடா, மாடு, மரம், தண்ணீர், அப்புறமா காற்றுக்காக போவாரு.
மாடு, மரம், தண்ணீர். நீ அடுத்து வந்து நெருப்புன்னா வந்து அக்னி குண்டத்துல உட்காந்துக்குவாரா?
அவதாரா அவரு, இந்த அவதாரம் ஒரு படம் எடுத்தாங்களா, ஐந்து பூதங்களையும் வச்சு அந்த மாதிரி.
கோஸ்ட் ரைடருங்க.
கோஸ்ட் ரைடரா?
பஞ்சபூதங்களையும் வந்துட்டு Ghost rider இல்ல சொல்றேங்க, அந்த
cost Ghost rider பஞ்சபூதங்கம்மா.
ஆமா, பஞ்சபூத்துல ஒண்ணுங்க, மண்டை முழுக்க ஃபயர் எரியும்ல.
மாதிரி நெருப்புல கங்க போட்டு உட்கார்ந்துட்டு பேசுவாருன்னு நினைக்கிறேன்.
பாவம் அந்த மனுஷனை. சரி, இப்படி போதும். இதை வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து விஜய் அண்ணா இதெல்லாம் வேணாம்.
தீமி பாருங்க.
இன்னைக்கு அதிமுக Seeman அண்ணா Seeman அண்ணா டச் பண்ணலாம்னு ஆசையா இருந்தாலும் எதனா பண்ணட்டும், அவங்க கட்சிக்காரங்க எதுவுமே பண்ணாம இருக்காங்க கொஞ்ச நாளைக்கு.
வேணாம்.
அதனால அதிமுக கூதல்களையே வச்சு ஓட்டுவோம் இன்னைக்கு. ம்
ம்.
அதிமுக கூதல்களை எத்தனை தடவை தாங்க வச்சு ஓட்டுறது? ஏன் அதிமுக எல்லாருமே ஓட்டிட்டு தாங்க இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தினம் வந்து அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ் எடுத்துட்டு
இவன்லாம் இவன்லாம் பேசுறேன் அதிமுக பத்தி, இவன் சைஸுக்கு ஏன்
நான் ஏன் பேசக்கூடாதுன்றேன்?
தலைவா, ஆமாம் தலைவா,
கட்சிங்கிறியா? ரைட், அது ஏன் ஏன் கட்சி, நீ எப்படி பேசலாம்?
ஏன் கட்சி இல்ல, தவறு, இது தவறான பதிவு. ஆஹ் அப்படி சொல்லிக்கங்க.
என்னடா நீங்க மட்டும் இது பண்ணிக்கிறீங்க, நாங்க சொன்னா மட்டும் பல்ல காட்டிட்டு சரி சரின்ட்டுக்கிறீங்க.
ஏங்க அவங்க சொந்தக்காரங்க ஒண்ணு உள்ள ஒண்ணு இருப்பாங்க, அதெல்லாம்
அதெல்லாம்
ஒரு இனத்தவர்களுக்கு ஏன் இப்படி வந்து உடையிறீங்க?
நீங்க தேவையில்லாத சாயம் பூசுறீங்க என் மேல.
இதுதான் தமிழ்நாடு. இல்ல சாயம்லாம் இல்ல, உன் பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும் வெளியே நீ போறத பார்த்தா.
ஏங்க இப்போ இந்த தினம் வந்து சாயந்தரம் ஆச்சுன்னா சுந்தரா டிராவல்ஸ்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா?
ம்.
அதாவது Edappadi அவர்கள் வந்து டெய்லியும் வந்து கேம்பெயின் போறாருல, கேம்பெயின் போகும்போது ஒரு ஒன்றிய செயலகத்துக்கு போயிருக்காரு.
எடப்பாடியார்.
அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் வந்து அவருக்கு மாலைலாம் போட்டு கையை காமிச்சிருக்காரு. இவரு உடனே டென்ஷன் ஆயிட்டார், நான் இருக்கும்போது நீ எப்படி கையை காட்டலாம்?
நீ எப்படிடா காமிக்கலாம்?
அதான் டென்ஷன் ஆனதை யாருன்னு கேட்குறேன்.
Edappadi யாரு?
Edappadi அவர்கள் தான்,
ஐயோ Edappadi யே பண்ணக்கூடாதுமா, ஒரு ரெண்டாம் நம்பர் அவர் தான் காட்டணுமா?
ஆமா.
அவர் தான் காட்டணுமா?
காட்டுறான். ஐயோ அவ்வளோதான். ஆ ஆ சரி ரைட்டு.
யோ யோ.
வேற
ஐயோ ஹானி சிங்கர்.
இதெல்லாம் இதெல்லாம் அநாகரிகமான விஷயம். நீ ஹிந்திக்கு ட்ரை பண்ணிக்கிறீங்க அந்த ஆளு, நம்ம தான் இருந்தாலும் தப்பா நினச்சிக்கிறோம்.
ஆமா.
ரைட் போய் தொலையுது. சரி நீ ஷோ முடிச்சுக்கலாம் ப்ரோ.
ஓகே.
ஓகே தலைவா, வீடியோ பார்த்தாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் ஷேர் பண்ணுங்க, மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.